ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஜிகே. நம்ம இந்த வீடியோ பதிவில் ரோகிணி நட்சத்திரம் அப்படின்றத பதிவை நம்ம கவனிக்க போகிறோம். ஸோ நம்ம ஜாதகத்தில் ரோகிணி நட்சத்திரம் என்ன விதமான நன்மைகளை ஏற்படுத்தும், ஒருவர் லக்னமோ லக்னாதிபதியோ திசாநாதன்களோ ரோகிணி நட்சத்திரத்தில் அமரும் பட்சத்தில் எந்த விதத்தில் நன்மையை உண்டாக்கும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் கவனிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ ரோகிணி அப்படின்றது நம்மளுடைய நில ராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சந்திரனின் உச்ச வீட்டில் அமர்ந்துள்ள ஒரு சந்திரனின் நட்சத்திரம். சந்திரன் உச்சம் அப்படின்றதே நமக்கு மிகுந்த ஒரு பேராற்றல் மிக்க ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா நம்மளை உடலை இயக்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளும் உடலுக்குள் இருக்கக்கூடிய அதிர்வலைகளை நமக்கு கடத்தி கொடுக்கக்கூடிய முழுமையான தன்மை கொண்டது இந்த சந்திரன். ஸோ சந்திரன் அப்படின்றது மனதையும் ஒருமுகப்படுத்தக்கூடியது. மனதை ஆளுமைப்படுத்தணும் அப்படின்னா சந்திரன் கண்டிப்பான முறையில் அவர்களுடைய ஜாதகத்தில் வலுப்பெற்றிருக்கணும். ஸோ சந்திரனின் நட்சத்திரத்தில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அவர்கள் என்ன விதத்துல இருப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். பொதுவாகவே சந்திரன் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படின்றது மிகுந்த அழகுக்குரிய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு நபர் ஒரு அழகான விஷயத்தை செய்யறாங்க, தனித்துவமா தெரியுறாங்க, இந்த சமுதாயத்தில் ஒரு இடத்துல போய்கிட்டு இருக்கும் போது ஒரு ஒரு பார்த்தோன்னே திரும்பி பார்க்கக்கூடிய அழகு அழகியல் தன்மையில இருக்காங்க. அவங்க கருப்போ சிகப்போ எந்த விதமான நிறங்கள்ல இருந்தாலுமே அவர்களை பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். முகத்துல ஒரு அவ்வளோ ஒரு பூரிப்பான ஒரு சந்தோஷங்கள் இருக்கு அப்படின்னாலே அவர்கள் ரோகிணி நட்சத்திரத்தின் ஆளுமையில பிறந்திருப்பாங்க. இப்ப ரோகிணி சந்திரன் அப்படின்றதும் சுக்கிரனின் ஆட்சி வீடு அப்படின்றது கலைநயமிக்க ஒரு நபர்கள். எந்த விதத்தையும் கவிதை, கலை, ஒரு மனதிற்குரிய ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும், மனதை ஆளுமைப்படுத்தணும், மற்றவர்கள் மனதில் நாம் போய் அமரணும் அப்படின்ற எண்ணங்களை மிகுதியாக கொண்ட நபர்களா இருப்பாங்க. கொஞ்ச நேரம் நீங்க ரோகிணி நட்சத்திரத்துல ஒரு லக்னமோ லக்னாதிபதியோ பிறந்திருக்க நபர்களோட நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்க மனசு உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்துரும். அவர்கள் அறியாமலே அந்த இடத்துல ஒரு ஏதாவது ஒரு புதிய புதிய விஷயங்களை அவர்கள் வந்து வழிகாட்டுதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு மேன்மை மிக்க நபர்களா இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. ஸோ இதுல முதல் பாதம் என்ன விதத்துல செயல்படும் அப்படின்றத பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த விதத்திலையும் பிரச்சனைக்குரிய விஷயங்களை தீர்வு பண்ணக்கூடியதை நேர்த்தியா செய்யக்கூடிய நபர்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாதான் அவர்கள் வாழ்வியலை வெற்றி கொள்ள முடியும். ரோகிணி ஒன்னாம் பாதத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னாலே தனக்குரிய ஒரு பிரச்சனை இருந்தாதான் அவர்களோட வாழ்க்கை ஒரு சுமூத்தான ஒரு தன்மையில போய்கிட்டே இருக்கும். இல்லைன்னா அவர்கள் ஏதாவது சோர்வாயிருவாங்க.
உடல்ல எப்பயுமே மன எண்ணங்கள் எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம எந்த விதத்துல சரி பண்ணணும், எந்த விதத்துல நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு ஆற்றல் மிக்க நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எந்த இதையும் தர்மம் அப்படின்னு செய்யக்கூடிய தன்மையில அதிக அளவுல வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் இந்த ரோகிணி ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. ஸோ ரோகிணி இரண்டாம் பாதம் அவ்வளோ அழகான நபர்கள். எல்லா விதத்திலையும் குடும்ப வாழ்க்கையும் சரி, எந்த விதத்திலையும் அதிக அளவில் அன்புகளை சேகரிக்கணும், ஒரு அன்பான ஒரு வாழ்வியலுக்குள்ள நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கணும், இந்த சமூகம் நம்ம எல்லாரும் சேர்ந்து இயங்கணும் அப்படின்ற எண்ணங்களை மிகுதியாக கொண்ட நபர்கள். எப்பயுமே பண பொருளாதாரங்கள் விஷயங்கள்ல கவனங்கள், அதாவது நம்மளுடைய பணத்தை எப்படி மேன்மைப்படுத்தணும், எப்படி வளர்ச்சிப்படுத்தணும், நாம் என்ன விதத்துல சம்பாதியத்தை பெருக்கலாம் அப்படின்ற எண்ணங்களை அதிக அளவில் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இவர்கள்ட்ட நீங்க எந்த விதத்துல கேட்டாலும் அவர்களுக்கு அந்த மன ஆறுதலான ஒரு விஷயத்தை நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா ரோகிணி இரண்டாம் பாதத்துல ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசுனீங்கனாலே போதும், ஒரு அவ்வளோ தூரத்துக்கு உங்க மனம் ஒரு தூய்மைப்படக்கூடிய சூழல் உண்டாக்கிடும். ரோகிணி மூன்றாம் பாதம் என்ன விதத்துல செயல்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இதையும் ஒரு அதிக அளவுல நேசிக்கக்கூடிய நபர்கள் எந்த இதை நேசிப்பாங்க அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். நாம் கண் முன்னாடி நடக்கக்கூடிய அனைத்து விதமான கேளிக்கைகளும் ஆட்படுத்தி கொடுத்துட்டு இருப்பாங்க. மற்றவர்கள் அவர்கள் இருக்க இடம் ஒரு சந்தோஷம் நிறைந்த அமைப்புல இருக்கும். இன்னோசென்டட் அப்படின்பாங்க. இன்னோசென்டடாகவே தன்னை தாழ்வுபடுத்திக்கிட்டு மற்றவர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு பணம் மாத்திரம்தான் பிரதானமான ஒரு சூழலா இருக்கும். பணத்தை எப்படி காப்பாற்றணும், பணத்தை எந்த விதத்துல நம்ம இதா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு தன்மையில பணத்தை பற்றிய எண்ணங்கள் மிகுதியாகவே இருக்கும் இந்த ரோகிணி பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி இவர்களுடைய வாழ்வியல்ல என்ன விதத்துல ஈர்ப்பு சக்திகளை கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான என்டர்டைன்மெண்ட்டும் இவங்களுக்கு அறிஞ்சு வச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் பாட்டு பாடுவாங்க, ஒரு பக்கம் கவிதை எழுதுவாங்க, ஒரு பக்கம் இசை மேல அதிக அளவுல ஆர்வங்கள் இருக்கும். ஒரு நட்சத்திரம் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்குன்னா அதிக அளவுல செல்வாக்குகளை பெருக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும், வற்றாத செல்வங்களை பெருக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரோகிணி நான்காம் பாதம் அப்படின்றது தாயுணர்வு உணர்வு மிக்க ஒரு நபர்கள், தாயுள்ளம் கொண்ட ஒரு நபர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நான்காம் பாதம். எப்பயுமே நம்ம எந்த விதமான பிரச்சனைகளோ அல்லது தீர்வுகளோ அல்லது எந்த விதத்திலையும் நம்ம கடின கஷ்டமான ஒரு சூழல்ல இருந்தா ஒருத்தர்ட்ட உதவி கேட்க போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நான்காம் பாதம் அப்படின்றது நமக்கு எந்த நேரத்திலும் நமக்கு உதவி பண்ணக்கூடிய மென்டாலிட்டி கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே அவர்களுக்கு தன்னை சார்ந்த மனித சமூகம் ஒரு நல்ல ஒரு பண்பியலான ஒரு வாழ்வியலுக்குள்ள இருக்கணும், தன்னை சார்ந்த சமூகம் ஒரு வளர்ச்சியான ஒரு சூழலுக்குள்ள இருக்கணும்ன்ற எண்ணங்கள் மிகுதியாகவே இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ இவர்களுடைய வாழ்வியல்ல வந்து எந்த விதத்திலையுமே ஒரு பெரிய இதாக வச்சுக்க மாட்டாங்க. எந்த நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதை தீர்வு பண்ணக்கூடிய சக்திகள் அதிகமாக இருக்கும். குறைந்தபட்சம் நேர்மையாக இருக்கணும், எல்லா செயல்பாடுகளையும் நேர்மையாகவே வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒளிவு மறைவற்ற ஒரு தன்மை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ஈஸியாகவே அடையாளப்படுவாங்க. இந்த சமுதாயத்தில் எளிதாக மிக எளிதாக அடையாளப்படக்கூடிய நபர்கள் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் நான்காம் பாதமாக பிறந்தவங்களா இருப்பாங்க. ஸோ சந்திரனின் ஆளுமை அப்படின்றது சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் மிகுந்த ஒரு செல்வாக்கான ஒரு அமைப்பு, ரொம்ப ஒரு அழகியல் தன்மை வாய்ந்தது. ஸோ உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னங்கள், பாதங்கள், ரோகிணியில உங்களுடைய திசாநாதன் என்ன விதத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்றதையும் கவனிங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு பத்தின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. அடுத்து நம்மளுடைய பார்க்கக்கூடியது மிருகசீரிட நட்சத்திரம்.